Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சின்னதாக ஒரு beauty tip. அதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிள், உங்களுக்கு நல்ல எஃபெக்டாகவும் இருக்கும். இது வந்து என் கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா, நான் அந்த மிக்சர் ரவாவும் தக்காளி, அதாவது tomatto, அது ரெண்டையும் எடுத்துக்கோங்க. rava வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு tomatto ஜூஸ் ஊற்றாமல் டொமேட்டோவே டேரெக்டாகவே நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதோட நல்லா சாப் பண்ணதை அந்த மாதிரி அப்படி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அதோட ஃபுல் ஜூஸும் இறங்கும். வெறும் ஜூஸ் மட்டும் போடுறதோட இப்படி அதோட ஸ்கின்னோட போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து ஃபேஸில் போட்டு ஒரு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் விட்டிங்கனாவே இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபேஸில் போடுறதுக்கு வராது. இது போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாகவே ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். ரெகுலராக போட்டிங்கன்னா காம்ப்ளெக்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Buds 2 Bloom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன். Thank you.